Hi hello welcome to all. இந்திய தேசிய இயக்கத்தில் தேசிய மறுமலர்ச்சியில் பிளாசி போர் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வங்காளத்தின் நவாபாகிய சிராஜ் உத் தௌலாவிற்கும் ஆங்கிலேய தளபதியான ராபர்ட் கிளைவுக்கும் பிளாசி என்ற இடத்தில் நடைபெற்ற போர் தான் பிளாசி போர். அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் உடனே போருங்கிறது ஒன்று நடந்துடலை. ஸோ அதுக்கு முன்னாடி சில பகைமை, அதாவது ரீசன்ஸ் இருந்திருக்கு. அந்த ரீசன்ஸை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, வங்காள நவாப், வங்காளம் அப்படிங்கிற இடம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரைவழி வணிகமாகட்டும் கடல் வழி வணிகமாகட்டும் இரண்டிலுமே சிறந்து விளங்கியது இந்த வங்காளம்ங்கிற பகுதி. வணிகர்கள், கிழக்கிந்திய கம்பெனி வணிகர்கள் அதிகமாக ம வணிக மையங்களை கொண்டிருந்த இடமும் வங்காளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அதிகபட்சமாக வணிகர்கள் அவங்க தான் இருந்திருக்காங்க. இந்தியர்கள் அவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்களா இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனியோட ஒரு தலைமையிடம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த வங்காளம் திகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் நம்ம இந்தியாவில் ஆட்சி பண்ணவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த வங்காளத்தை ஆட்சி பண்ணவங்கள நவாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வங்காளத்தை ஆட்சி செய்த நவாப் வந்து அலி வர்திகான். அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறப்புக்கு பிறகு அவருடைய பேரனான இந்த சிராஜ் உத் தௌலா தான் அரியணை ஏறுகிறார். இந்த சிராஜ் உத் தௌலாவை வந்து கிழக்கிந்திய கம்பெனி ஆளுங்களாம் என்ன சொல்றாங்க, அவர் சும்மா தத்துக்குட்டி, அவரெல்லாம் ஈஸியாக தோக்கடிச்சிடலாம், அவரெல்லாம் காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ரொம்ப கீழே கீழ் மட்டத்தில் யோசிக்கிறாங்க, அதாவது அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ சிராஜ் உத் தௌலாவுக்கு இன்னும் கோபம் வருது. இவங்களுக்கு பாடம் கற்பித்தே ஆகணும் அப்படிங்கிற கோபத்தில் என்ன பண்றாரு, வங்காளத்தின் காசிம் பஜார் அப்படிங்கிற ஒரு வணிக மையத்தை கைப்பற்றுறாரு. தாக்குதல் நடத்தி காசிம் பஜாருங்கிற வணிக மையத்தை கைப்பற்றுகிறார். அதன் பிறகு அவங்களுக்குள்ள ஒரு உள்நாட்டு பூசல் அப்படிங்கிற மாதிரி சிராஜ் உத் தௌலாவோட சகோதரி மகனுக்கும் அவருக்கும் ஒரு பகைமை இருக்கு. ஸோ அவரோட சகோதரி மகன் என்ன பண்றாரு, இந்த காசிம் பஜாரை கைப்பற்றினதுல ஆங்கிலேயர்களுக்கு கோபம் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால அந்த ஆங்கிலேயர்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாரு இவரோட சகோதரி மகன். அப்ப கோவத்துல சிராஜ் உத் தௌலா என்ன சொல்றாரு, என்னோட சகோதரி மகனை ஒழுங்கா ஒப்படைச்சிடுங்க அப்படின்னு போய் கேட்கிறாரு. அதுக்கு ஆங்கிலேயர்கள் முடியாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. இதனால் மிகவும் கோபம் அடைந்த சிராஜ் உத் தௌலா எடுத்த முடிவு தான் ஆங்கிலேயர்களை சிறைப்பிடித்தார். இந்த சிறைப்பிடித்தது அப்படிங்கிறத விட இது ஒரு பெரிய டிராஜடியான ஒரு நியூஸாகவும் மாறிட்டு அந்த காலகட்டத்தில். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜூன் இருபது அன்று அந்த வில்லியம் கோட்டை நவாபிடம் சரணடைந்தது. அதன் மிகப்பெரிய காரணமாக இருந்தது தான் இந்த இருட்டறை துயர சம்பவம். இது நடைபெற்றதால் நவாபிடம் சரணடைந்தது இந்த வில்லியம் கோட்டை. அது என்ன இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்களாகிய ஆங்கிலேயர்களை சிறைப்பிடிச்சார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஆங்கிலேயர்களாகிய நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை பதினெட்டுக்கு பதினஞ்சு, அதாவது ஒரு இரநூத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட ரூம் வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டில், இப்போ நம்ம சின்ன ரூமே நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ரூம்னா யோசிச்சுக்கோங்க, அந்த இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ரூமில் நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை போய் அடைக்கிறாங்க. எந்த விதமான காத்தோட்ட வசதியுமே அந்த ரூம்குள்ளே இல்லை. நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை அடைக்கிறாங்க. ஒரு ஒரு நபர் ஒரு ஆறு அடி ஹைட்டில் இருக்காருன்னு வச்சுக்கிட்டா கூட நூற்றி நாற்பத்தி ஆறு பேரையும் ஒரு இடத்துல அடைக்கும் போது எப்படி இருக்கும்? ஸோ அதில் மூச்சு திணறியே நூற்றி இருபத்தி மூணு பேர் இறந்துடுறாங்க. அப்போ மீதி எவ்வளோ பேர் உயிரோடு இருக்காங்க? இருபத்தி மூணு பேர் மட்டுமே உயிருடன் இருக்கிறார்கள். இது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இருட்டறையில் முத நாள் நைட்டு போய் எல்லாரையும் அடைச்சிடுறாரு. யாரு? சிராஜ் உத்தௌலா. மறுநாள் காலைல தான் திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்கும்போது நைட்டுக்குள்ளே நூற்றி இருபத்தி மூணு பேர் இறந்து போயிடுறாங்க. காலையில் பார்க்கும்போது இருபத்தி மூன்று பேர் மட்டுமே உயிருடன் இருக்கிறார்கள். இது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிறப்ப இன்னும் எவ்வளோ ஆங்கிலேயர்களுக்கு கோவம் வரும், இன்னுமுமே அவங்களுக்கு அதிகமாக கோவம் வருது. இந்த விஷயம் வந்து நம்ம இங்கே ஜார்ஜ் கோட்டை இருக்கு இல்லையா சென்னை, அந்த ஜார்ஜ் கோட்டை அந்த சைட்லாம் வந்து நியூஸ் வருது. நியூஸ் வந்தது என்ன பண்ணுறது, ராபர்ட் கிளைவ் வந்து ஆளுநரோட தளபதி, அதாவது படை தளபதியாக இருக்கிறவர் தான் இந்த ராபர்ட் கிளைவ். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோட படை தளபதியாக திகழ்ந்தவர் தான் இந்த ராபர்ட் கிளைவ். அந்த ராபர்ட் கிளைவை ஆளுநர் அனுப்பி வைக்கிறாரு, போய் என்னன்னு பாருங்க. ஆக்சுவலாக இது இந்த வில்லியம் கோட்டை எங்கே இருக்கு? கல்கத்தா. கல்கத்தால போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்து சரி பண்ணிட்டு வாங்க. அப்போ அந்த ராபர்ட் கிளைவ் கோவத்தோட வந்து ஒரு சின்ன தாக்குதல் நடத்தி கல்கத்தா அந்த வில்லியம் கோட்டையை வந்து திரும்ப மீட்க முயற்சித்து மீட்கிறாரு. ஸோ இதே மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. சிராஜ் பிடுங்குறாரு, ராபர்ட் கிளைவ் வாங்குறாரு, ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இதை சுற்றி இந்த பெரியவங்கங்கிற மாதிரி இவங்களை சுற்றி இருந்த பெரியவங்களாம் இதே மாதிரி நடந்துகிட்டே இருந்தால் எவ்வளோ உயிரிழப்பு, எவ்வளோ பிரச்சனைகள் வரும்னு தெரியாது, ஒரு சமாதானத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி சில தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சமாதானத்துக்கு கொண்டுட்டு வரதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க ஒரு இடத்துல. அந்த சமாதானம் நடக்கிற இடம்தான் உடன்படிக்கை. அலிநகர் அப்படிங்கிற இடத்துல நடக்கப்படுவதால் அலிநகர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அலிநகருங்கிற இடத்துல இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. எப்ப? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதாம் நாள். பிப்ரவரி ஒன்பது இந்த இடத்துல கவனிச்சுக்கோங்க. பிப்ரவரி ஒன்பது அன்னைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. இவர் சில சில நிபந்தனை சொல்றாரு, அவர் சில நிபந்தனை சொல்றாரு. சரி ஓகே நாங்க பண்றோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி கையெழுத்து போடுறாங்க. ஸோ இந்த அலிநகர் உடன்படிக்கை கையெழுத்திடப்படுகிறது.
நல்லா கவனிச்சுக்கோங்க, அலிநகர் உடன்படிக்கை கையெழுத்து இடப்படுகிறது. ஆனால் இவர்களின் பகை முடிவுக்கு வரவில்லை. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள திட்டம் தீட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களை எப்படி தாக்குறது, சிராஜ் வந்து அவரை அவங்கள எப்படி தாக்குறது, இவர் ராபர்ட் வந்து இவங்களை எப்படி தாக்குறதுங்கிற எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்துட்டு இருக்கு. ஸோ இதன் விளைவாக பிப்ரவரி தான் அவங்க கையெழுத்திட்டு இருக்காங்க. ஆனால் எப்போ நடந்திருக்கு இந்த போர்? ஜூன்ல நடந்திருக்கு. ஒரு மூணு நாலு மாதம் என்ன நடந்திருக்கு? திட்டம் தான் நடந்திருக்கு. எப்படி நம்ம தாக்குறதுங்கிற திட்டங்கள் தான் அதிகம் நடந்து கொண்டிருந்திருக்கிறது. ஸோ அப்போ அந்த சிராஜ் உத் தௌலாவின் திட்டங்கள் ராபர்ட் கிளைவுக்கு தெரிய வருகிறது. ராபர்ட் கிளைவ் வந்து எப்படி அவர் பிளான் பண்றாரு? சிராஜ் உத் தௌலாவோட தளபதி மிர் ஜாஃபர், இவரோட தளபதி யாரு? மிர் ஜாஃபர். அவரை போய் கூப்பிட்டு பேசுறாரு ராபர்ட் கிளைவ் மிர் ஜாஃபர்கிட்ட. ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களோட பதிவுகள் அதிகபட்சம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பதவி ஆசையை காட்டி தான் இந்தியர்களை வந்து அவங்க தன் வசம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே விஷயம் தான் இங்கேயும் நடந்திருக்கு. இந்த ராபர்ட் கிளைவ் மிர் ஜாஃபரை கூப்பிட்டு, நீ மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணனா இந்த வங்காளத்தோட தலைவரே நீ தான், நான் உனக்கு இந்த வங்காளத்தை உனக்கு நான் கொடுத்துட்றேன், எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு என்னை வணிகம் பண்ண விட்டா போதும், ஆனால் அவன் இருக்கக்கூடாது, யாரும் இந்த சிராஜ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ராபர்ட் என்ன சொல்றாரு, மிர் ஜாஃபர்கிட்ட சொல்றாரு. நல்லா யோசிச்சு முடிவா சொல்லு, எனக்கு நீ ஹெல்ப் பண்றியா? சரி, நீ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஓகே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நீங்க பேசினபடி என்கிட்ட கொடுத்துடணும்னு மிர் ஜாஃபர் ஒத்துக்கிட்டாரு. சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாரு, தன்னோட தளபதியை நம்பி பிளான்லாம் போட்டு படையெல்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போறாரு போருக்கு. எங்க பிளாசி என்ற இடத்தில் நடைபெறுகிறது இந்த போர். பிளாசி என்ற நடை இடத்தில் நடைபெறுவதால் பிளாசி போர் என்று அழைக்கப்படுகிறது. பிளாசி என்ற இடத்தில் இருபத்தி மூன்று ஜூன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறுகிறது. ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் சொல்கிறேன். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுங்கிறது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இங்கே இளைய தளபதி விஜய் ஃபேன் நிறையா பேர் இருப்பீங்க இல்லையா? ஸோ ஜூன் இருபத்தி ரெண்டு விஜய் பர்த்டே. ஸோ இருபத்தி மூணு ஜூன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான். ஓகே, நெக்ஸ்ட் இதுக்குள்ளே வாங்க, நம்ம கதைக்குள்ளே வாங்க. மிர் ஜாஃபர் என்ன பண்ணுறாரு, படையெல்லாம் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் மிர் ஜாஃபர் என்ன பண்ணுவார், நான் உனக்காக சண்டை போட போகிறேன்னு நினைக்கிறியா, சினிமாவில் நடக்கிற மாதிரி நான் உன் ஆளுங்க இல்லைடா அவங்க ஆளுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே மிர் ஜாஃபர் அவரோட படைகளை கூப்பிட்டுக்கிட்டு ராபர்ட் கிளைவ் பக்கம் போயிடுறாரு. போனால் இவர்கிட்ட இருக்கிறது என்ன ஆயிடுது, ராபர்ட் கிளைவ் வந்து இப்போ வெளியூர்ல இருந்து தானே வந்திருக்காரு, அவர்கிட்ட படைகள் ஆள்கள் கம்மியாக இருக்கும். அதனால அவர் இப்படி பிளான் பண்ணி மிர்ஜாஃபரை கொண்டு வந்துட்டார் கைக்குள்ள. இவரும் பதவி ஆசைக்கு ஆசைப்பட்டு மிர்ஜாஃபரும் போயிட்டாருன்னு பார்த்துக்கோங்களேன். ஸோ சிராஜ் உத்தௌலா தோல்வி அடைகிறார், தளபதியான ராபர்ட் கிளைவ் வெற்றி அடைகிறார். இதற்கு பின்பு ஆங்கிலேய அரசுக்கு என்ன தோணுது, இவங்களை அரசாங்கம் பண்ணிடலாம்டா நம்ம அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸ்டான மைண்ட் செட்டே அவங்களுக்கு வர ஆரம்பிச்சுட்டு இந்த போருக்கு அப்புறம் இவங்களை அரசாங்கம், நம்ம அரசாங்கம் தான் இவங்கள்ட்ட நிறுவிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த மிர்ஜாஃபர் என்ன பண்றாரு, நீ தான்ப்பா நவாப் அப்படின்னு சொல்லி ராபர்ட் கிளைவ் நீ சொன்ன மாதிரி எனக்கு பண்ணிட்ட, நான் சொன்ன மாதிரி உனக்கு கொடுக்குறேன், இந்த வங்காளத்தோட நவாப் இந்த மிர்ஜாஃபர் தான் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடுறாரு. இந்த மிர்ஜாஃபரும் அதுக்காக நிறைய பரிசு கொடுக்குறாரு. அதாவது வணிகத்துல ஃப்ரீடம் கொடுக்குறாரு, சில இடங்கள் கொடுக்குறாரு, அதெல்லாம் கொடுக்குறாரு. யாரு? இந்த மிர்ஜாஃபர். கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த ஆங்கிலேயர்கள் வந்து மிர்ஜாஃபர் தானே தலைவர், தலைவரை கேட்காம பண்ணக்கூடாது அப்படிங்கிற இது வந்து மிர்ஜாஃபருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன கேட்காம நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் மேல மிர்ஜாஃபர் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. நான் தான் உன்னையே உட்கார வச்சேன், நீ என்ன என்னையே நீ கேள்வி கேட்குற அப்படின்னு இந்த மிர்ஜாஃபரோட மருமகனாகிய மிர்காசிம் அவரை பேசி கரெக்ட் பண்ணி இவரை ரொம்ப மல்லு கட்டி நிறைய ப்ரெஷர் கொடுத்து இந்த மிர்ஜாஃபரை பதவியிலேருந்து இறக்கிடுறாங்க இந்த கிழக்கிந்திய கம்பெனி. இறக்கிட்டு மிர்காசிம், யாரோட, இந்த மிர்ஜாஃபரோட மருமகனாகிய மிர்காசிமை அந்த பதவியில உட்கார வைக்கிறாங்க. ஸோ இதுதான் பிளாசி போர். பிளாசி போர் இதோட முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நடக்க போகிறது பக்சார் போர். இந்த மிர்காசிமும் வந்து கொஞ்ச நாளாக என்ன பண்ணுவார், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிடுவார். அதெல்லாம் பக்சார் போர் அப்போ பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் வந்து மிர்ஜாஃபரை பதவியில் உட்கார வச்சதும் மிர்ஜாஃபர் கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன கொடுத்துருக்காரு? பிளாசி போர் நடந்ததுக்கு அப்புறம் அவருக்கு என்ன கொடுத்துருக்காங்க ஆங்கிலேயர்களுக்கு? வங்காளம், பீகார், ஒரிசா இந்த மூணு இடத்தையும் கொடுத்துட்டாரு. இது இல்லாமல் தடையில்லா வணிகம், நீங்கள் எவ்வளோ தடையில்லா வணிகம் உரிமை கொடுத்துட்டாங்க. இருபத்தி நாலு பர்கானா அப்படிங்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பர்கானாங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்தையும் ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்துட்டாரு மிர்ஜாஃபர். என்னென்ன கொடுக்குறாரு ஆங்கிலேயருக்கு அவர் பதவியில் உட்கார வச்சதுக்கு? வங்காளம், பீகார், ஒரிசா, தடையில்லா வணிக உரிமை, இருபத்தி நாலு பர்கானா அப்படிங்கிற ஒரு பகுதியை கொடுத்துட்றாரு. இவர் தூக்கிட்டு மிர்காசிமை திரும்ப உட்கார வைக்கிறாங்க இல்லையா? அப்போ மிர்காசிம் ஆட்சிக்கு வந்ததும் அவர் என்னென்ன கொடுக்குறாரு இவங்களுக்கு? புர்துவான் அப்படிங்கிற இடம், மிட்னாப்பூர், சிட்டாகாங் அப்படிங்கிற ஒரு மூணு இடத்தையும் கொடுத்துட்டு, இது இல்லாமல் இவர் மிர்காசிம் வந்து அந்த தலைவர் பதவிக்கு வந்ததும் என்ன பண்ணியிருக்காரு, முர்ஷிதாபாத் அந்த இடத்துல இருந்து மாங்கிர் அப்படிங்கிற இடத்துக்கு வங்காளத்தோட தலைநகரா மாத்துறாரு. இது எல்லாமே இந்த ஆங்கிலேயரோட தலையீடுகள்ல தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதோட நம்மளுக்கு பிளாசி போர் பார்த்துட்டோம். இந்த ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனை தொடர்ந்து தான் நம்ம பக்சார் போரை பார்க்க போகிறோம். அதனால இந்த ரெண்டு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம இப்போ பக்சார் போர் நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே, இதோட பிளாசி போர் முடிஞ்சிச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஐரோப்பியர் வருகை வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பக்சார் போர் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you so much. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.